அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வாங்க ஒரு விலாக் வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க. எங்களுக்கு வந்து அது ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து என்ன சாப்பிட்டோன்னா, மார்னிங் ஆ ஏற்கனவே இந்த பழைய குழம்பு, அதுக்கு அடுத்தது சாப்பாடு இருந்துச்சு, அது வந்து சாப்பிட்டோம். அதுக்கு அடுத்தது மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வரகரிசி இருக்குது பார்த்திங்களா, அதுலேயே வந்து சாம்பார் சாதம் செய்யலான்ட்டு முடிவு பண்ணி சாம்பார் சாதம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் கேட்டிருந்தேன் இதில் என்னென்ன பண்ணால் நல்லாயிருக்கும்ன்ட்டு. நிறைய பேர் பொங்கல், சாம்பார் சாதம், அதுக்கடுத்தது உப்புமாலாம் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொன்னீங்க. அதனால் இன்றைக்கி சாம்பார் சாதம் வந்து நம்ம செய்கிறோம்.
ஐயோ ஏங்க இது இது கேஸ் வந்தாலே இது ஒரு தொல்லை. இந்த குக்கர் எடுத்து வச்சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணிருக்கும், கடுப்பா இருக்கும். இந்த செஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நைட் வரைக்கும் தான் ஓடும். இப்போ
அதாவது காய்கறி வாங்க சார் கூட்டு போக மாட்டாரா?
இது மழை வந்துச்சுல,
ஆஹ் எதுவுமே வாங்கி தர மாட்டாரு. வீட்டுல வச்சு நான் இருக்கிறத செய்யறதே உங்களுக்கு பெரிய விஷயம். வாயை முட்டு சாப்பிடணும், வாயை முட்டு சாப்பிட முடியாது, குடுக்கறத சாப்பிடணும்.
ம் சாப்பிட்றோம். என்னது இது?
குறை சொல்லிக்கிட்டே இருக்குது.
சரி, என்ன பேர் அது பேர் சொல்லு.
இது வந்து சாம்பார் சாதம், நெய் இருந்தா சாம்பார் சாதமா இருக்கும்.
நான் வந்து பார்த்தேன் என்ன நினைச்சேன்னா, இது இப்போ வெண்பொங்கல் செஞ்சு வச்சிருக்குதுன்னு பார்த்தேன். இனி பொங்கல், சக்கரை பொங்கல், சாரி வெண்பொங்கல் இல்லை.
மஞ்சத்தூள் வாங்கல, நெய் இல்ல, காஞ்ச மிளகா இல்ல, சரியா?
ஆ மஞ்சத்தூள் வாங்கல, இல்லை வாங்கி வச்சுட்டா கட்டி ஆயிடுச்சு.
ஒரு பச்சை ரெண்டு பச்சை மிளகா இருந்துச்சு. ஒண்ணு வந்து பொரியலுக்கும், ஒண்ணு வந்து சாம்பார் சாதத்துக்கு போட்டேன்.
ஏங்க காஞ்ச மிளகா இல்லையாங்க? இங்க பாருங்க, ஆ ரெண்டு டப்பா காஞ்ச மிளகா.
ஏன் அதெல்லாம்
யார் பண்ணது?
நீங்க தான்.
யாரு? நான் பண்ணேன்.
ஆமா, நான் சொன்னேன் அது யாருக்காவது கொடுத்தா கூட யூஸா இருக்கும்னு. இவரு அப்படி ஆனவனே செடிக்கு போட்டுடலான்னாரு. அதெல்லாம் எனக்கு கடுப்பாதான் ஆகுது. அது மசாலா இருக்கிறதுக்காக வாங்கி வச்சோம், தனியா வரும்.
மசாலா அரை கிலோ வெயில் வரல, நானா பண்ண முடியும்?
உம் எல்லாம் நாசமா போச்சு.
அப்படியே இருந்துச்சு.
இதுல இருந்து என்ன தெரியுது, கடையிலேயே நம்ம மசாலா வாங்கிக்கணும், நமக்கு செட் ஆகாது மசாலா எல்லாம் அரைக்கிறது.
நம்மளுக்கு தான் அண்ணா அரிசி தராங்கல்ல, விடு.
ம்
அம்மா அரிசி தராங்க, இல்லைன்னா வேற எங்கன்னா கிடைக்கும், விடு, அப்படியே விட்டுற வேண்டியதுதான். இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை வாழுங்க.
அவ்வளோதான். சாமி இந்த சட்டிலே போட்டுருவேன். அவரு அப்படிதான் பசங்க சாப்பிடுவாரு.
போடு, நான் போய் சாப்பிட்டு கிளம்புறேன், நான் டைம் ஆயிடுச்சு.
அப்படியாமா?
ஆமாம்,
ம் சரி.
எனக்கு இதில் சாப்பிட்றது பிடிக்கும். ஆனால் இல்லை சாப்பிடாத, சாப்பிட்டா கொண்டாடுவாங்களாமே அப்படிதான் சொன்னாங்க, சட்டியில் சாப்பிடக்கூடாது.
ஐயோ சட்டி
ஆனால் அது நல்லது இல்லை, தட்டில் போட்டு சாப்பிடணும்.
பபுளுக்கெல்லாம் சட்டிலே கொடுத்துடலாம், அப்ப குண்டாயிடும்ல.
சும்மா ஒரு சொல்கிறாங்க, நம்ம ஒரு ஒழுங்கு இருக்குல்ல, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம பாத்திரம் அழுக்காம இருந்து கடைசியில போட்டு சாப்பிட்றது ஒன்றும் தப்பு இல்லை.
நான் இந்த மசா இல்ல இல்ல இந்த மசாலாக்காக தான் போடுறேன். நீங்க தான் மசாலா வேணும்.
அதான் தான் மசாலா மிச்சம் பண்ணுறதுக்காக பண்ணலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் நாளைக்கு தான் வாங்குவோம், இன்னைக்கு கூட போக மாட்டோம். சனிக்கிழமை நாளைக்கு சர்ச்சைக்கு போவோமா, அப்படியே சாயங்காலம் தான் வாங்கணும்.
ஆமாம்,
ஏன்னா இன்னைக்கு இப்போ போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு உடம்பும் சரியில்லாம ஆயிடும்.
நாளைக்கு சர்ச்சுக்கு போகணுமா?
ட்ராவல் வேற. ஆமாம், கொயர் ப்ராக்டிஸ் இருக்குல்ல.
எதுக்கு? அப்போ இது பைக் வச்சு போக மாட்டேன்.
பைபிள் காலேஜ் எப்படி போக முடியும்? சீக்கிரமா முடிச்சாதான் போக முடியும்.
சீக்கிரம் எப்படி முடிப்பாங்க பாரு.
ம்
எல்லாரும் ஏழரை மணி தான் வந்து சேர்றாங்க.
ஆமாம், நாங்கெல்லாம் கரெக்டாக போயிடுறோம்.
நானும் இனி இனிமேல் நானும் ஏழரைக்கு தான் போவேன். நான் பொறுமையாக வந்து குளிச்சுட்டு தான் போவேன்.
நாங்கள் எப்பவுமே செகண்ட் சாட்டர்டே பைபிள் காலேஜ் தான் போவோம். இன்னைக்கு ப்ராயர் ப்ராக்டிஸ் வந்து சர்ச்சில் இருக்கனால சொல்லிட்டாங்க.
நம்ம இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினே பதினோரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறோம்.
ம் ம் சீக்கிரமாக போயிடுறோம்.
நம்மளே போயிடும் ஏழு மணிக்கு.
நம்ம என்ன பண்ணுறது, உங்களை மாதிரி யாருக்கும்.
ம் சரி, ஓகே, இப்போ சாப்பிட்லாம். நான் தலையை இப்படி விட சொல்லலை, இப்படி விட்டுருன்னா இந்த இந்த பக்கம் ஒரு மூணு பின்னல் போடு, அந்த பக்கம் ஒரு மூணு பின்னல் போடு, முடி வளரும். நான் ரெண்டு பக்கம் சரிசமமா.
இவர் தான் சொன்னாரு, அம்மா நாற்பது வயசானா ஆயிடுச்சுன்னா ரெட்டை ஜோடி போட முடியாது, இப்பவுமே எல்லாம் ரெட்டை ஜோடி போட்டுக்கோ, முடி கம்மியா இருக்குன்னு சொன்னாரு.
ஏ பைத்தியா, அதுக்கு இப்ப பைத்திய ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த மாதிரி இருக்கிற,
ரெட்டை ஜோடி போட்டுக்கோன்னு இவர் தான் சொன்னாரு. இப்ப வந்துட்டு ஆங்கிறாரு.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடி வந்த மாதிரி இது. இப்ப ட்ரெஸ் பாருங்களா, பேஷண்ட் மாதிரி ஓடி வந்தாங்களே அது மாதிரி இருக்கு.
அர்ஜுனுக்கு எதை போ எடுத்து போறானே தெரியல. எல்லா டிஷர்ட்டுமே போட்டதே தான் ரிப்பீட்டா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டா காட்சி அளிக்கலான்ட்டு இந்த ட்ரெஸ் போட்டேன்.
சரி சரி, நான் போய் சாப்பிட்டு வரேன்.
சரி, ரிமோட் எங்க எங்கன்னு காலையில நானும் ரொம்ப நேரம் தேடினேன். நைட் நான் தான் எங்க வச்சு ஆனால் மறந்துட்டேன். எங்க சித்தி கப்.
ஆட எடையா, ஒரே எமோஷன் தான் இவங்க.
எங்க சித்தி உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
எனக்கு ஏன் பிடிக்குது? உனக்கு தான் பிடிக்கணும்.
எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த காஞ்ச திராட்சை மட்டும் அப்படியே தங்கிடும். ஏன்னா அது மட்டும் சாப்பிடவே மாட்டோம். ஆனால் அந்த திராட்சை வந்து பார்த்திங்கன்னா கேசரியில் பாயசத்தில் அப்படியே போட்டால் நல்லா சூப்பராக சாப்பிடுவோம் நானும் சாமும். இப்போ இந்த கிரேப்ஸ் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு சூப்பராக. ஏன்னா கெட்டெல்லாம் போகலை. இப்போ தான் வந்து வாங்கியிருந்தோம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. சரி, நான் என்ன பண்ணேன்னா அதை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணலான்ட்டு ஒன்று ட்ரை பண்ணலான்ட்டு இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு பேன் மேலே வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா காஞ்ச திராட்சையே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அந்த திராட்சை போட்டோடனே அழகாக முட்டை முட்டையாக வரும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டர் பட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து போட்டுக்கிட்டேன். முக்கியமாக நான் ஒன்று சொல்லணும். இப்போ நீங்கள் இந்த ஸ்வீட் வந்து பார்க்குறீங்களே, இது ஃபஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து பண்ணுறேன். அதாவது நம்ம சமைக்கிறது தான் சமையல். நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம். அது வந்து தப்பே கிடையாது. அது மாதிரி என் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் ஒரு ஸ்வீட் செய்கிறேன். அதுக்கு அடுத்தது நல்லா பட்டர் வந்து நமக்கு மெல்ட் ஆன பிறகு நம்ம வந்து தேவையான அளவுக்கு ரவை வந்து போட்டுக்கிறோம். எப்போவுமே ரவையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஸ்வீட் வேணால் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரவை கூட நம்ம தேங்காய் பூ தூவியும் நல்லா இதே மெத்தடில் தேங்காவும் ஆட் பண்ணான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பட்டர்லேயும் பேனில் இருந்த அந்த தேங்காய் எண்ணெய்லையும் போட்டு நல்லா கிளறி நல்லா வறுத்துக்கிறோம். நல்லா வறுத்தா அது ஒரு ஸ்மெல் சூப்பராக வரும்.
நல்லா இருந்துச்சு அந்த வாசனை. நல்லா ரவையை வந்து நான் இப்போ வறுத்து எடுத்துக்கிறேன். அதே பேனில் தான் நான் என்ன பண்ணுறேன்னா தனியாக எடுத்து ரவையெல்லாம் வைக்கல, அப்படியே எல்லாமே அடுத்தடுத்து ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சீனி சீனி வந்து ஆட் பண்ண பிறகு நாலு ஏலக்காய் நல்லா இடித்து ஏலக்காவை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் ஒரு அஞ்சு பீஸ் பாதாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் வந்து நான் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி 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 கிளறி கிளறி நல்லா புரட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது நல்லா நமக்கு நான்ஸ்டிக் பேனில் நல்லா அல்வா மாதிரி ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த திராட்சையை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் அதை எடுத்து அப்படியே போட்டு நல்லா சரி சமமாக அந்த பிளேட்டிங் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சோண்டு நம்ம பட்டர் சேர்த்தோம் சேர்த்தோம்ல, அது அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் வந்து ஒரு நல்லா இந்த தேங்காய் மிட்டாய் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவரில் இருக்குது.
கொஞ்சம் ஆறின பிறகு நான் என்ன பண்ணேன்னா நல்லா கையை வச்சு கொஞ்சம் சரிசமமாக வந்து பண்ணினேன். இப்போ வந்து நமக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்ல, அதனால்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயருக்கு போகணும். அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஏற்கனவே நம்ம செஞ்ச இந்த ரைஸ் இருக்குது, சாம்பார் சாதம் இருக்குது, அதுக்கு அடுத்தது அதுக்கு தொட்டுக்க வந்து அப்பளம் பொரிச்சிட்டு அதை பேக் பண்ணி எடுத்துட்டு நாங்கள் போயிடுவோம். போயிட்டு நிறைய வேலை இருக்குது, கொஞ்சம் கடைக்கு போயிட்டு என்ன எரிய மாட்டேங்குது, கடைக்கு போயிட்டு நானே செல்ஃப் கேரட்டு இந்த ஐப்ரோ மட்டும் தான் த்ரெட்டிங் பண்ணுவேன். அதையே இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, பண்ணவே இல்லை. அதையும் கொஞ்சம் பண்ணலான்னு பார்க்குறேன், டைம் இருக்குமா தெரில. ஒம்பது மணிக்கு ப்ரேயரு. அதனால் என்ன பண்ணலான்னா ஜோசப் வீட்டுக்கு போயிட்டு அங்கே அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இது கடையில் வந்து ஒரு ஆண்டி வந்து ஒரு ஆண்டி வீட்டுக்கு போகணும். அங்கே வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அவங்க வந்து ஃபோன் பண்ணி கொஞ்சம் கூப்பிட்டாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க வீட்டுக்கு போகணும். சாம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணுங்க வரேன். சாம் வந்துட்டாரு. அதனால கடை கடை கடைன்னு கிளம்பணும். டிமார்ட் போகலான்னு பார்த்தேன், எங்கே டைம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொருள் வாங்கணும்.
நாங்கள் வந்து எப்பவுமே மலை பூண்டு தான் வாங்குறோம். ஆனால் மலை பூண்டு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. சின்ன நாட்டு பூண்டு தான் ரொம்ப நல்லதுங்கிறாங்க. டிமார்ட்ல தான் அந்த நாட்டு பூண்டு நான் பார்ப்பேன். எல்லாமே ஆண்டி கிஃப்ட் கொடுத்தாங்களா அந்த பொருள் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா வச்சு அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்கள் ரொம்ப லாங்காக இருக்கனால எப்போவுமே சர்ச்சுக்கு போகிறதா இருந்தால் ஏதாவது எங்களுக்கு அந்த சைடு வேலை இருந்துச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, எங்கள் அத்தை வீடு, அதாவது எங்கள் மாமா வீடு, என்னுடைய தாய் மாமா வீட்டுக்கு போவோம். அதுக்கு அடுத்தது என்னுடைய நாத்தனார் அபி அக்கா இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வந்து போவோம். இல்லைன்னா ஜோசப் வீட்டுக்கு போவோம். இவங்க மூணு பேர் வீட்டுக்கு போயிட்டு இப்போ நமக்கு ஒன் ஹவர் ரெண்டு ஹவருக்குனா இங்கே வந்துட்டு போக முடியாது. அது நமக்கு வந்து ட்ராவலும் அதிகம், நமக்கு வந்து ரொம்ப பெட்ரோல் செலவும் அதிகமாகும், உடம்பும் போயிடும். அதனால நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, யார் வீட்லையாவது இருந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப அப்படியே கிளம்பி நாங்கள் ப்ரேயருக்கெல்லாம் கிளம்பி வந்து போவோம். ஏன்னா எங்கள் சர்ச்சு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டாண்டேருந்து போகிறது கிட்டத்தட்ட ஒரு ஆயிடுது, ஒரு பத்து கிலோமீட்டருக்கு பதினொன்று வந்துடுது.
எதுக்கு இப்போ அவசர அவசரமாக வீடியோ எடுக்க சொன்னேன்? என்னது இது? கேசரியா? வெள்ளை கேசரியா?
இது ஒரு ஸ்வீட்.
அதான் வெள்ளை கேசரி.
நெய் இல்லாம எப்படி கேசரி செய்யறது?
நெய் இல்லாமல் சரி பரவாயில்ல, கவுத்து விட்டுறாத.
வந்திருக்கோம்.
யாருக்கு தெரியும், தூக்கிப்பார்.
வரல.
அது அப்படி எடுக்கக்கூடாது, கொஞ்சம் மேலே தட்டணும். ஆ வந்துச்சுப்பா. வர்றா. இது வந்து கேக் மாதிரி டெசர்ட்டா?
ஆமாங்க, அதாவது நெய் இல்லைல்ல, அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணிருக்கேன், பட்டர் போட்டிருக்கேன்.
அப்படியா?
ம் பட்டர், தேங்காய் எண்ணெய், அப்புறம் கொஞ்சம் பாதாம்.
ம். இது என்ன இது உள்ளுக்குள்ள போய் இருக்குது? பா பாதாளத்தில் இருக்கிற மாதிரி, பாதாளத்துக்குள்ள போய் இருக்கிற மாதிரி எரிஞ்சிருக்குது.
எங்க வீட்டுல ஸ்வீட் சாப்பிடுற ரெண்டே ஆறு அதிகமா யாரு?
ஒன்று நானே, என்னோட பபுளு.
பபுலு மம்மி.
பபுள் மாமியில இப்போ கணக்கு இல்லை, பபுள் தான் இப்போ கணக்கு.
ஐயோ உடச்சிட்டேன். சரி பரவாயில்ல விடுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லணும். ஓகே போதுமா என்ன வைக்கவா?
போதையா குடியா
சாப்பிடுங்க. இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். அரிசி அந்த இப்படி வாங்க, இப்படி வாங்க.
நீ இப்படி வா.
வரகரிசியோடைய அந்த சாம்பார் சாதத்துக்கு நீங்க ரிவ்யூ கொடுக்காம போயிட்டீங்களே, நல்லா இருந்துச்சுல?
நல்லா இருந்தது. நெய் மட்டும்தான் மிஸ், மிச்சப்படி சூப்பராக இருந்தது.
கேசரி மாதிரி இருக்காது, பால்கோவா மாதிரி இருக்கும்.
கேசரி மாதிரியே இல்லை, கொழுக்கட்டை மாதிரியே இல்லை.
அட
பச்சரிசியா இது? வெள்ளரிசி மாவா?
ரவை
ரவையா? கேசரி மாதிரி இல்லை.
இல்ல.
இது நான் ஏன்னா நான் பார்த்துருக்கேன் இந்தியன் யூடியூபர் பிரியங்கா அக்கா போய் பாருங்க.
நல்லா இருக்கு.
இப்போ அவங்க வந்து இமாச்சல பிரதேசக்காரங்க. அவங்க எல்லாத்துலேயுமே பட்டர் போட்டு தான் செய்வாங்க ரவையில். அப்போ நான் பார்த்து வச்சுக்கிட்டேன், இந்த பட்டரில் என்னமோ இருக்குது டேஸ்ட்டு அப்படின்ட்டு பட்டரை எடுத்து போட்டுட்டேன்.
அவங்க ஆயிலுக்கு பதிலாக பட்டர் போடுறாங்க.
ம்
அவங்க என்னன்னா உடம்பு குறைக்கிறதுக்காக ஃபேட்ஸ் சாப்பிடக்கூடாதுல்ல.
ம்
ஆல்ரெடி அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு உடம்புல ஏறுறது ஒரே ஒரு கொழுப்பு சத்து என்ன மூலம் அதையும் கட் பண்ணணும்னு வச்சுக்கோ, அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒன்று பண்ணணும்.
ம் ம் ம்
அதனால பட்டர் எடுத்துப்பாங்க. இவ்வளோ எண்ணெய் போடுற இடத்துல இத்தனை பட்டர் போட்டால் போதும், இது குழம்பு செஞ்சிடலாம்.
ம் ம்
அதுதான் கான்செப்ட். அவ்வளோதான்.
இன்னும் அந்த ஃப்ளேவரை நீங்கள் மோந்து நல்லா கண்டுபிடிக்கலையே. தேங்காய் எண்ணெய் வருது, அது கண்டுபிடிச்சிங்களா?
அது நீ சொல்லிட்டே முன்னாடியே.
ஆ, அதுதான் அந்த பட்டரும்.
நீ என்கிட்ட சொல்லாம கேட்டுதான் நான் சொல்லியிருப்பேன். இப்போ என்னென்ன போட்டு சொல்லிட்டா, ஏலக்காய் போட்டிருக்கிற, அதெல்லாம் தெரியுது, இடிச்சு போட்டு வச்சிருக்க ஏலக்காய்.
ஐயோ,
என்ன அது வாயில மாட்டல, ஆனா அதை சொல்றேன் பாரு. முந்திரி இல்லை,
கேசரி மாதிரி இல்லைல்ல, வேற மாதிரி இருக்கும். ஏன்னா தேங்காய் எண்ணெய் பட்டரு அது ஒரு ஃப்ளேவர் கொடுத்துச்சு. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு.
கிட்டத்தட்ட கேசரி மிதமா இருக்கு, ஆனா கேசரி மாதிரி இல்லை.
ம் ஆனால் ம் ம் இருக்கிறத வச்சு செஞ்சால் அப்படிதான் இருக்கும். இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை.
ஒரு உருப்படியா தான் செய்யுங்க.
இது கூட நம்ம தான் செஞ்சோம். காட்டுங்க. ஏற்கனவே ஒரு சிஸ்டர் அழகாக இருக்கு நாங்கள் கேண்டிலெல்லாம். நைட்டு ப்ரேயருக்கு வந்து போயிட்டோம். ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை ப்ரேயர் எங்களுக்கு. நம்ம வீட்டுக்கு வந்து சேர ஒன் ஓ கிளாக் ஆகிடும். இப்படி தான் அந்த டே வந்து எங்களுக்கு வந்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?